Hi friends, IPL அப்படின்னு சொன்னாலே 6 மற்றும் 4 இது ரெண்டுக்கும் வந்து குறைவே இருக்காது. எல்லா அணிகளுமே சரி சிக்ஸர் மழை பொழிவாங்க. அந்த வகையில் வந்து இது வரைக்கும் நடந்த சீசனில் வந்து ஒரு டோர்னமெண்ட்டில் வந்து அதிகமான சிக்ஸ் அடித்து Maximum Sixes Award வாங்கின வீரர்களை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். 2008 வந்து ஜெயசூர்யா பார்த்தீங்க அப்படின்னா இந்த விருதை வந்து வாங்கினார். 14 போட்டியில் விளையாண்டு 31 சிக்ஸ் அடித்தார். 2009 வந்து ஆடம் கில்கிறிஸ்ட் வந்து இந்த அவார்டை வாங்கினார். 16 போட்டியில் விளையாண்டு 29 சிக்ஸ் அடித்து இந்த அவார்டை வாங்கினார். 2010 வந்து ராபின் உத்தப்பா வாங்கினார். 16 போட்டியில் வந்து 27 சிக்ஸ் அடித்து இந்த விருதை வாங்கினார். 2011, 2012, 2013 3 வருஷமும் வந்து கிறிஸ் கெயில் தான் வந்து இந்த விருதை வாங்கியிருக்காரு. 2011 44 சிக்ஸ் அடித்தார். 2012 59 சிக்ஸ், 2013 51 சிக்ஸ் அடித்தார். 2014 வந்து கிளென் மேக்ஸ்வெல் வந்து இந்த விருதை வாங்கினார். 16 போட்டியில் விளையாண்டு 36 சிக்ஸ் அடிச்சிருக்காரு. 2015 வந்து திரும்ப கிறிஸ் கெயில் வாங்கினார். 14 போட்டியில் வந்து 38 சிக்ஸ் அடித்து இந்த விருதை வாங்கினார். 2016 இந்தியாவோட கேப்டன் விராட் கோலி வாங்கினார். அவரும் வந்து 16 போட்டியில் 38 சிக்ஸ் அடித்து இந்த விருதை வாங்கினார். 2017 கிளென் மேக்ஸ்வெல் வந்து இந்த விருதை வந்து வாங்கினார். 14 போட்டியில் வந்து 26 சிக்ஸ் அடித்து இந்த விருதை வாங்கினார். 2018 வந்து ரிஷப் பண்ட் வளர்ந்து வரக்கூடிய இளம் வீரர், இவர் வந்து 14 போட்டியில் வந்து 37 சிக்ஸ் அடித்து இந்த விருதை வாங்கினார். இந்திய அணியில் வந்து ஒரு நாள் போட்டியில் வந்து அதிக சிக்ஸ் அடித்த வீரர் யார் அப்படின்னா Dhoni மற்றும் ரோஹித், இவங்க ரெண்டு பேரும் தான். அப்படி இருந்தாலுமே கூட IPL வந்து அதிக சிக்ஸ் அடித்து விருதை இது வரைக்கும் வந்து ரோஹித் வாங்கினது கிடையாது, Dhoni வாங்கினது கிடையாது. அநேகமாக 2019 வந்து இந்த அதிரடியான வீரர்கள் அப்படின்னு நம்ம வந்து பார்க்கும்போது அந்த லிஸ்ட்டில் வந்து தலை Dhoni இருக்கார், Rohit Sharma இருக்கார். கொல்கத்தா அணியில் பார்த்தீங்க அப்படின்னா ஆண்ட்ரூ ரசல் இருக்கார். ஆர்சிபி அணியில் வந்து ஏபி டிவிலியர்ஸ் இருக்கார், விராட் கோலி இருக்கார். பஞ்சாப் அணியில் வந்து KL ராகுல் இருக்கார், கிறிஸ் கெயில் இருக்கார். ஸோ 2019 சீசனில் வந்து அதிகமான சிக்ஸ் அடித்து மேக்ஸிமம் சிக்ஸஸ் அவார்டை வாங்க போகிறது யார் அப்படிங்கிற உங்களுடைய கருத்தை வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற இன்னும் பல ஸ்போர்ட்ஸ் செய்திகளை தெரிஞ்சுக்க ரெட் கலர் பாக்ஸை கிளிக் பண்ணி நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.